அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. ஒரு சிஸ்டர் வந்து ஏழு எப்போவுமே பேபிஸ்க்கு வந்து அப்துல், அப்துல்லா அந்த மாதிரி பேர்களே இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு 6 பேர்கள் மட்டும் பார்க்கலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏல ஆண் பிள்ளைகளின் பெயர்கள். ஏ அவுன். அவுன்கான அர்த்தம் மைல்டு. அ இவ் இன், அவ்வளோதான். அவுன் மைல்டுனா மென்மை. இந்த பேர் நம்ம லேடிஸ்க்கு கூட வைக்கலாம். அவுன் அரபிக்கில் அலிஃப், வாவ், அப்புறம் நூன், இதை வச்சு எழுதணும். அலீஃபும் நான் ஜாயினர்ஸ் சேராது, வாவும் நான் ஜாயினர்ஸ் சேராது, நூன் சேரும். ஆனால் இங்கே ரெண்டுத்துலேயும் சேர்க்க முடியாது, அதனால் இப்படி தான் எழுத முடியும். வாவ் கொஞ்சம் நீட்டி இப்படி வேணால் கொஞ்சம் ஸ்டைலாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பேர் பாருங்கள், அசத். அசத். அசதுக்கான அர்த்தம் லயன். அ ச இத், அசத். நீங்கள் வேணால் தமிழில் இந்த சா வடமொழி எழுத்து சா நீக்கிட்டு இந்த சா வேணாலும் போட்டுக்கலாம். சிங்கம். அசத் நேம் அரபிக்கில் அலீஃப், சீன், அப்புறம் தால், இதை சேர்த்து எழுதுறது. சீன் நம்ம எப்படி சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோமா, அதனால் அசத் இப்படி போடலாம். இப்படி கொஞ்சமாக நீட்டி விட்ட தால் அந்த மாதிரியான அர்த்தம். அசத் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இல்லை அலீஃப் தனியாக இந்த மாதிரி கூட நம்ம வந்து எழுதிக்கலாம். இந்த அசத் இன்னொரு அசத் கூட இருக்குது, அதை வந்து இன்ஷால்லா நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். இந்த அசதுக்கான அர்த்தம் சிங்கம். மூன்றாவது பேர் ஏல அஹ்சன். ஹசன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து அஹ்சன். அஹ்சன் அப்படின்னா த சார்மிங். சார்மிங்.
அஹ்சன், ஹசன் இல்லைப்பா, அஹ்சன். அஹ்சன்னா மிக அழகான அந்த மாதிரியான அர்த்தம். மிக அழகு அப்படின்னு எழுதிக்கலாம். அஹ்சன் எப்படி எழுதுறதுன்னா அலீஃப் ஹ சீன் அப்புறம் நூன் இதை வைத்து எழுதலாம். அலீஃப் மட்டும் சேராது, மீதி எல்லாம் சேரும். சீனை நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லைன்னா ஹாவை இப்படி சுற்றி இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி உங்களோட நேமை எழுதிக்கலாம். அஹ்சன், சார்மிங், மிக அழகு. ஒரு 6 பேர் தான் போட போகிறேன், அதிகமாக போட போகிறது இல்லை. நெக்ஸ்ட்டு ஏழை அவுஜ். அவுஜ்னா த சுப்பீரியர். ஆ போட்டு இவ்வு போட்டு இஜ், அவுன் அவுஜ். சிமிலியராக இருக்குது இந்த பேர், எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. சுப்பீரியர் அப்படின்னா உயர்ந்தவர். அவுஜ்ன்ற பேர் அலீஃப் வாவ் ஜீம் கொண்டு எழுதணும். இதில் வந்து அலீஃப் வாவ் சேராது, அதனால ஜீம் கடைசியாக இருக்கிறதால நம்ம சேர்க்காம தான் எழுத போகிறோம். இப்படி எழுதிக்கலாம், இல்லை இப்படி கூட எழுதிக்கலாம், உங்களுடைய விருப்பம். இந்த ஜீமே வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அழகாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்த பேர் ஏழை ஆசி. ஆசினா டாக்டர். ஆசி மருத்துவர், வைத்தியர், எது வேணால் வச்சுக்கலாம். ஆசின்ற பேர் அலீஃப் சீன் யா, இதுக்காக எழுதுறது. நம்ம என்ன சொன்னோம், இந்த சீனை வந்து ஒரே கோடு இப்படியா போடலாம் அப்படின்னு சொன்னோமா, அது போட்டு எழுதலாம். ஆசியில் ஆக்கு மத்தா வரும், மத்தா போட்டு சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த புள்ளி வைக்காம கூட விடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மத்து மேலே இருக்குது, மத்து போட்டிருக்கோம், ஆனால் மேலே போட்டிருக்கோம். இது சீன் ஆசி. சரிங்களா? இன்றைய வீடியோக்கான கடைசி பேர் ஏல அஷ்ரஃப். அஷ்ரஃப்னா த நோபல் பர்சன்.
அக்கு போட்டு இப் அஷ்ரஃப், அ இஷ் ர if Ashraf, மிகச் சிறந்தவர். அஷ்ரஃப் அரபிக்கில் அலீஃப் ஷீன் ரா ஃப இதோட எழுதணும். அலீஃப் சேராது, ஷீன் ரா சேர்த்து அப்புறம் ஃபே சேர்த்து எழுதணும். அஷ்ரஃப் இந்த மாதிரி எழுதலாம். இல்லை ரா நம்ம வந்து கொஞ்சம் இப்படி ஃபுல்லாக வளைச்சி அதிலே ஃபா வர மாதிரி எழுதிக்கலாம். இல்லைன்னா சின்னதாக இப்படி போட்டு கூட எழுதிக்கலாம். நம்மளுடைய இஷ்டம், எப்படி நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். நான் ஷார்ட்ஸ்லேயும் நிறைய நேம்ஸ் போட்டுட்ருக்கேன், லாங் வீடியோஸ்லேயும் போட்டுட்ருக்கேன். எந்த லெட்டர்ஸில் உங்களுக்கு பேர் தேவை அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அந்த லெட்டர்ஸில் நம்ம போட்டுடலாம். எந்த நேம் உங்களுக்கு எந்த கலரில் வேணும் அப்படின்னு கமெண்ட் போட்டிங்கனாலும் தாராளமாக எழுதி போட்டுடலாம். நம்மக்கிட்ட 10 கலர் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கூட நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இன்ஷால்லா சேனலோட இணைஞ்சிருங்க. சீக்கிரமாக உங்களோட நேமை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஷார்ட்ஸ் உங்களுடைய நேமாக கூட இருக்கலாம்.